Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு நல்ல டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கப் வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் தண்ணியிலே வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணியிலேருந்து இதை எடுத்துடலாம். மீல் மேக்கர் தண்ணியில் போட்ட உடனே நல்லா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். இது ஆறின பிறகு தண்ணியிலேருந்து நம்ம வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு 5 பல் பூண்டும் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை நல்லா நைஸாக அரைக்கல, கொஞ்சம் நர நரன்னு தான் அரைச்சிருக்கேன். இந்த வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக தான் அரைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை வந்து இது கூட போட்டுக்கலாம். வெங்காயம் அரைச்சி அதே மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் மீல் மேக்கர் எல்லாத்தையுமே வந்து தண்ணியிலேருந்து நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதையும் நம்ம வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மீல் மேக்கரை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் நர நரனே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம வந்து மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். மீல் மேக்கர் போட்ட பிறகு ஒரு உருளைக்கிழங்கு வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுடலாம். நம்ம இது கூட பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்திருக்கேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், சும்மா வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா நம்ம வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இதில் வெங்காயம்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால தண்ணி வந்து தேவைப்படாது. அதை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் திருப்பியும் ஒரு வாட்டி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் பக்கோடா மாதிரி போட்டுக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு போட்டுக்கலாம். நம்ம இதில் அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இதில் வந்து மீல் மேக்கர் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த பக்கோடா பார்த்தீங்கன்னா அப்படியே நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பி ஆகிறது வரைக்கும் ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே இன்னொரு சைடு வந்து நல்லா திருப்பி விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் வந்து ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸில் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே டைம் ஆகாது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரியும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு பண்ணுற மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோ இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஈவினிங் டைமில் நல்ல டீ போட்டுட்டு நல்ல கிறிஸ்பியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா பக்கமுமே ஆயில் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். மேக்கர் வச்சு பக்கோடா செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஆயிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். மீல் மேக்கர் வச்சு நான்வெஜ் டேஸ்ட்டில் எப்படி ஒரு சூப்பரான பக்கோடா செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.